மேட்டுப்பாளையம் உதகை இடையே கோடைகால சிறப்பு மலை ரயில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் இயக்கப்படும் என சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மார்ச் இருபத்தி எட்டு முதல் ஜூலை ஆறு வரை ஒவ்வொரு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது பத்து மணிக்கு சிறப்பு மலை ரயில் புறப்பட்டு செல்லும். உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை ஏழு வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் காலை பதினோரு முப்பது மணிக்கு புறப்பட்டு மாலை நான்கு முப்பது மணிக்கு வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தை பாஜக தலைவர் அண்ணாமலை தொடங்கி வைத்தார். சென்னை அமைந்தகரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமக்கல்வி உரிமை இணையதளம் மற்றும் பாடலும் வெளியிடப்பட்டது.
வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும் தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உள்ளது. தற்போதைய தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி. சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்று
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தருவதே நாங்கள் இன்று ஏற்கும் தலைமை சபதமாகும்.
நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்யும் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என அவரது மகன் ராம்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். தந்தையின் இல்லத்தில் தனக்கு எந்த பங்கும் இல்லை என ராம்குமார் தெரிவித்தார். இந்நிலையில் வீடு நடிகர் சிவாஜி கணேசனின் இல்லம் என செய்திகளின் மூலம்தான் தெரிந்து கொண்டதாக தெரிவித்த நீதிபதி பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிக்கும்படி அறிவுறுத்தி விசாரணையை ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.